வீட்டை விட்டு வெளியேறிய விஜய் நடந்தது என்ன, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Malli serial என்ன நடக்குதுன்னா, நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்காக முடிவு எடுத்துட்டாரு. அந்த ஒரு முடிவை மட்டும் நான் மாற்றிட்டு தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவான ராஜேஸ்வரி மேடத்துக்கிட்ட வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா மல்லிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல. விஜய் சார் கூட போயிடலாமா, இல்லை வீட்டிலே இருந்துட்டு விஜய் சாரை வந்து கன்வின்ஸ் பண்ணி வீட்டிலே இருக்க சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து நினைக்கிறாங்க. மல்லிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் பார்த்திங்கன்னா ஒரே சந்தோஷம். என்ன பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். மல்லியை வந்து இனிமேல் நம்ம வந்து நம்ம நினச்ச மாதிரியெல்லாம் கஷ்டப்படுத்தலாம், துன்புறுத்தலாம், அவளை வந்து அடிமை ஆக்கிடலாம், அவளை போட்டு தள்ளுறதுக்கு கூட பிளான் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா ஒரே கொண்டாட்டம் குஷியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. உடனே அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மல்லி இந்த மாதிரி விஜய் சார் வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்காக போயிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுமா, எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது, நான் மட்டும் என்ன கடவுள்கிட்ட எந்த மாதிரி ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்தேனா, நான் 1000 தான் போன ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருந்தாலும் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது, எல்லாருக்கும் நல்லதே நடக்கிற போது எனக்கு மட்டும் கெட்டது ஏன் இப்படி நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து அளந்துட்டே வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கு அன்னபூர்ணி அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, மல்லி நீயும் விஜய் சார் கூட வீட்டை விட்டு வெளியே போயிரு, தனி கொடுத்தனம் போயிருங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி வெண்பா குட்டியை கூப்பிட்டு போயிட்டு விஜய் சார் கிட்ட சொல்கிறாங்க, விஜய் சார் நாங்களும் உங்கள் கூட வந்துடுறோம், நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போனால் நான் என்ன இதுக்கு மேலே நான் இங்கேருந்து என்ன பிரயோஜனம், உங்களுக்காக தான் நான் வாழ்கிறேனே, நீங்கள் இல்லைன்னா அந்த ஒரு வாழ்க்கை எதுக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து நம்ம விஜய் சார் கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா மனம் உருகி நம்ம வீட்டிலே இருந்துடலாம், நம்ம மல்லி வந்து இவ்வளோ சொல்கிறாங்களே, இவ்வளோ கெஞ்சுறாங்களே, நம்ம எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு கேவலமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் நினைக்கிறாரு. அடுத்தபடியாக என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சார் போனதுக்கான காரணம் என்னன்ட்டு மெயினாக இப்போ பார்க்க போகிறோம். நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா பிறந்த நாளுக்காக மல்லி ஒரு கிஃப்ட் வாங்கணும்னு நினச்சாங்க. அந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா மல்லிக்கிட்ட எந்த ஒரு காசுமே இல்லை. அப்போ வந்து மல்லிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. அந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா மல்லி சமையல் வேலை செஞ்சு ஒரு 15,000 ரூபாய் சம்பாரித்து நம்ம விஜய் சார் கிஃப்ட்டும் வாங்கி கொடுத்து பர்த்டே கேக்கும் வாங்கி கொடுத்து செலப்ரேஷனும் பயங்கரமாக பண்ணாங்க. அந்த ஒரு தருணம் பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. நம்மளுக்கும் ஏதோ கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஏன்னா மல்லி மனசு கொஞ்சம் மாறிச்சு, விஜய் சார் மனசும் கொஞ்சம் மாறி ஏதோ ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒத்துமையாக இருக்காங்க, லவ்வாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் பார்த்தோம். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மல்லி வேலைக்கு போனது தப்பு, மல்லி சமையல் வேலைக்கு போனது தப்புன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் ஆத்திரம் அடைகிறார், கோபமாக அடைகிறாரு. இதுதாங்க இப்போ பிரச்சனையே. நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, மல்லி நீ 1000 தான் இருந்தாலும் உனக்கிட்ட காசே இல்லைன்னா கூட நீ என்கிட்ட கேட்டுக்கணுமா இல்லையா, வேலைக்கு போ மானான்ல, ஆனால் நீ ஒரு வார்த்தை இது மாதிரி தான் நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருக்கணுமா இல்லையா அப்படின்ட்டு நம்ம விஜய் சார் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை பார்த்து கேட்குறாங்க. அந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா மல்லிக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல அவங்களுக்கு.
அப்பான்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணியம்மா வராங்க. அப்போ சொல்கிறாங்க, விஜய் தம்பி நான் தான்ப்பா இது மாதிரி மல்லிக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், நீ திட்டுறதுனா கூட என்ன திட்டு, மல்லி வந்து வேணாம் எனக்கு அந்த ஒரு வேலை வேணாம், நான் விஜய் சார்கிட்ட கூட காசு வாங்கிறேன்னு தான் சொன்னேன். ஆனால் நான் தான் என்ன சொன்னேன், நீ விஜய்க்கு வந்து கிஃப்ட்டு வாங்கி தர, நீ சுயமாக சம்பாரித்து உழைச்சி வேர்வை சிந்தி அந்த ஒரு காசில் வாங்கி கொடுமா, அப்போ தான் அதோடைய கஷ்டம் அந்த பொருளுக்கோட வேல்யூ வந்து நம்ம விஜய்க்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான்ப்பா சொன்னேன், நீ திட்டுறதுனா கூட என்ன திட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணியம்மா வந்து அந்த திட்டு வாங்குறதெல்லாம் வந்து ஏற்றுக்கிறாங்க, பொய் பழியை கூட ஏற்றுக்கிறாங்க அன்னபூர்ணியம்மா. அடுத்தது என்ன நடக்குதுன்னா, நம்ம விஜய் சரி நடந்ததெல்லாம் நடந்து போச்சு மல்லி, இனிமேல் நீ வேலைக்கு போகிறதுனா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்கிறோமா, நம்ம வந்து இப்படியெல்லாம் சண்டை போடுறது நல்லா இல்லை.